முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 8. தலைப்பு அண்டத்தில் படர்ந்து ஊடுருவி இருப்பவன். The one that pervaded the universe. Bhishma Parva section 8, Mahabharata in Tamil. இது ஜம்பூகண்ட நிர்மாண பருவம் 8. இந்த பதிவின் சுருக்கம்: ரோமநகம், ஹிரண்யமயம், ஐராவதம் ஆகிய வருஷங்களை குறித்து சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு சொல்வது. பாற்கடலின் வடக்கில் இருக்கும் விஷ்ணுவின் மகிமையை சஞ்சயன் சொல்வது. காலமே பெரியதென்றும் அனைத்திலும் ஊடுருவி படர்ந்திருக்கும் காலத்தையே வைகுண்டன் என தேவர்களும் விஷ்ணு என மனிதர்களும் அழைக்கிறார்கள் என்று திருதராஷ்டிரன் சொல்வது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி 8, அண்டத்தில் படர்ந்து ஊடுருவி இருப்பவன். இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் சொன்னான், ஓ சஞ்சயா, அனைத்து வருஷங்கள், அனைத்து மலைகள், அனைத்தின் பெயர்களையும் அந்த மலைகளில் வசிப்போர் அனைவரின் பெயர்களையும் உண்மையில் எனக்கு சொல்வாயாக என்று திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் கேட்டான். அதற்கு சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், ஸ்வேதத்திற்கு ஸ்வேதமலைக்கு தெற்காகவும் நிஷதத்திற்கு வடக்காகவும் ரோமநகம் என்று அழைக்கப்படும் வருஷம் இருக்கிறது. அங்கே பிறக்கும் மனிதர்கள் அனைவரும் வெள்ளை நிறம் கொண்டோராகவும் நல்ல தாய் தந்தையரை உடையவராகவும் அழகிய குணநலன்களை கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். அங்கே பிறப்பவர்கள் அனைவரும் எதிரிகள் அற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். அங்கே அந்த ரோமநகத்தில் அவர்கள் 11,500 ஆண்டுகள் எப்போதும் மகிழ்ச்சி நிறைந்த இதயங்களுடன் வாழ்கிறார்கள். நிஷதத்திற்கு தெற்கே ஹிரண்யமயம் என்று அழைக்கப்படும் வருஷம் இருக்கிறது. அங்கே ஹைரண்யவதி என்று அழைக்கப்படும் நதி ஒன்று இருக்கிறது. அங்கேதான் பறவைகளின் முதன்மையானவன் என பெயர் கொண்டவனான கருடன் வாழ்கிறான். அங்கே இருக்கும் மக்கள் அனைவரும் யக்ஷர்களை பின்பற்றுபவர்களாகவும் செல்வந்தர்களாகவும் அழகிய குணநலன்களை கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். அந்த மனிதர்கள் பலம் கூடியவர்களாகவும் மகிழ்ச்சி நிறைந்த இதயத்தை கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். 12,500 ஆண்டுகள் வாழ்கிறார்கள். அவர்களது வாழ்வின் அளவாகும். அதுவே அவர்களது வாழ்வின் அளவாகும்.
சிருங்காவத மலைகள் 3 அழகிய சிகரங்களை கொண்டிருக்கின்றன. அவற்றில் ஒன்று தங்கத்தாலும் ஒன்று ரத்தினங்களாலும் ஆனது. மற்றொன்று அனைத்து வகை ரத்தினங்களாலும் செய்யப்பட்டு மிக அற்புதமானதாக இருக்கிறது. அது பெரிய மாளிகைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அங்கேதான் சாண்டிலி என்ற பெயர் கொண்டவளும் சுயகாந்தி கொண்டவளுமான மங்கை எப்போதும் வாழ்கிறாள். சிருங்காவதத்திற்கு வடக்கே கடலின் எல்லை வரை ஐராவதம் என்று அழைக்கப்படும் வருஷம் இருக்கிறது. அங்கே இந்த ரத்தினமயமான மலை இருப்பதால் இந்த வருஷம் அனைத்திலும் மேன்மையானதாக இருக்கிறது. அங்கே சூரியன் வெப்பத்தை கொடுப்பதில்லை. மனிதர்கள் அங்கே கிழட்டுத்தன்மைக்கு ஆளாவதில்லை. நட்சத்திரங்களுடன் கூடிய நிலவுதான் அங்கே வெளிச்சத்துக்கான ஒரே தோற்றுவாயாக ஆகாயத்தை மூடிக்கொண்டிருக்கிறது. தாமரையின் நிறம் மற்றும் பிரகாசத்தை கொண்டவர்களும் தாமரை இதழ்களை போன்ற கண்களை கொண்டவர்களுமான அங்கே பிறக்கும் மனிதர்கள் தாமரையின் மணத்தையும் தங்களிடம் கொண்டிருக்கிறார்கள். சிமிட்டாத கண்களும் தங்கள் உடல்களிலிருந்து வெளிவரும் இனிமையான நறுமணமும் கொண்ட அவர்கள் உணவின்றி தங்கள் புலன்களை அடக்கி வாழ்பவர்களாவர். அவர்கள் அனைவரும் தேவர்களின் பகுதியில் இருந்து வீழ்ந்தவர்களாவர். எந்த விதமான பாவத்தையும் செய்யாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் 13,000 ஆண்டுகளுக்கு அந்த வாழ்வை வாழ்கிறார்கள். ஓ பாரதர்களில் சிறந்தவரே திருதராஷ்டிரரே, அதுவே அவர்களது வாழ்வின் அளவாகும். அப்படியே பாற்கடலின் வடக்கில் அளவிலா வலிமை கொண்டவனான தலைவன் ஹரி, அந்த விஷ்ணு, தனது தங்கத் தேரில் பொற்சகடத்தில் வசிக்கிறான். அந்த வாகனம் 8 சக்கரங்களை உடையதும் இயல்புக்கு மிக்க எண்ணிலா உயிரினங்களை கொண்டதும் மனோவேகம் கொண்டதாகவும் இருக்கிறது. நெருப்பு போன்ற நிறமும் வலிமை மிக்க சக்தியும் கொண்ட அது ஜம்பூநத தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்துயிர்களுக்கும் தலைவனான அந்த ஹரி தன்னில் அனைத்து வகை செழிப்பையும் கொண்டிருக்கிறான். பிரளயம் ஏற்படும் போது அவனிலேயே இந்த அண்டம் கலக்கிறது. படையின் விருப்பம் அவனை பீடிக்கும் போது, படைப்பின் விருப்பம் அவனை பீடிக்கும் போது அவனிலிருந்தே அது மீண்டும் உற்பத்தியாகிறது.
செயல்படுபவனாகவும் அனைவரையும் செயல்பட வைப்பவனாகவும் இருப்பவன் அவனே, அந்த விஷ்ணுவே. ஓ ஏகாதிபதி திருதராஷ்டிரரே, நிலமாகவும் நீராகவும் ஆகாயமாகவும் காற்றாகவும் நெருப்பாகவும் இருப்பவன் அவனே. அனைத்துயிர்களுக்கும் வேள்வியின் வடிவமாக இருப்பவன் அவனே. நெருப்பு அக்னியே அவனது அந்த விஷ்ணுவின் வாயாக இருக்கிறது என்றான் சஞ்சயன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். சஞ்சயனால் இப்படி சொல்லப்பட்ட அந்த உயரான்ம மன்னன் திருதராஷ்டிரன், ஓ ஏகாதிபதி ஜனமேஜயா, தனது மகன்களை குறித்த நினைவில் தியானத்தில் ஆழ்ந்தான். பெரும் சக்தி கொண்ட அந்த திருதராஷ்டிரன் இப்படி சிந்தித்த பிறகு இந்த வார்த்தைகளை சொன்னான். ஓ சூதனின் மகனே சஞ்சயா, அண்டத்தை அழிப்பது காலமே என்பதில் ஐயமில்லை. அனைத்தையும் மீண்டும் படைப்பதும் காலமே ஆகும். இங்கே எதுவும் நிலையானதில்லை, எதுவும் நித்தியமில்லை. அனைத்திலும் ஊடுருவி பரந்திருக்கும் தன்மை பெற்ற சர்வ வியாபிகளான நரன் மற்றும் நாராயணனே அனைத்து உயிர்களையும் அழிப்பவர்களாவர். தேவர்கள் அவனை வைகுண்டன், அளவிலா வலிமை கொண்டவன் என்று சொல்கின்றனர். அதே வேளையில் மனிதர்கள் அவனை விஷ்ணு, அண்டத்தில் படர்ந்து ஊடுருவி இருப்பவன் என்று அழைக்கின்றனர் என்றான் திருதராஷ்டிரன். இத்துடன் Bhishma Parvam பகுதி 8, அண்டத்தில் படர்ந்து ஊடுருவி இருப்பவன் இப்பதிவு நிறைவுற்றது.